வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்காகவே அவங்களோட லைஃப்பை டெடிகேட் பண்ணவங்களா இருப்பாங்க. அதனால தான் அவங்களால எக்ஸ்ட்ரானரி ரிசல்ட்ஸை கொண்டு வர முடிஞ்சிருக்கு. சக்ஸஸ்ஃபுல் லைஃபுக்கு தேவைன்னு சொல்லப்படுற விஷயங்களில் நிறைய விஷயங்கள் பொய்யானவை, அதெல்லாம் ஒரு மித்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கில், the one thing புக்கில் பார்த்தோம். அந்த நாலு விஷயத்தை பற்றி பார்ட் ஒன்ல பார்த்தோம். மீதி இருக்கிற ரெண்டு பொய்கள் என்ன, எப்படி வந்து ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த பார்ட் டூவில் பார்க்கலாம். அஞ்சாவதாக இருக்கிற மித்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ். சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயங்கரமாக ஏர்ன் பண்ணியிருக்கணும், ஒரு பெரிய ஒரு ஒரு துறையில் வந்து பெருசாக சாதிச்சிருக்கணும், அதே சமயம் உங்களுக்கான ஒரு அழகான குடும்பத்தையும் நீங்கள் உருவாக்கி அவங்க கூடயும் நீங்கள் பாசமாக இருந்திருக்கணும். இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிற டேர்மே பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் செஞ்சுரிக்கு முன்னாடி இல்லவே இல்லை. நைன்டீன்த் செஞ்சுரிக்கு முன்னாடி இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்லாம் வரத்துக்கு முன்னாடி லைஃப் எப்படி இருந்ததுன்னா, மென் வெளியில் போய் சம்பாதிப்பாங்க, உமன் வீட்டில் இருந்து ஃபேமிலியை கவனிச்சுப்பாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வரும்போது வீடுங்கிறது வந்து வீடாக இருக்கும். ஆனால் நைன்டீன்த் செஞ்சுரிக்கு அப்புறம் எப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்லாம் வந்து ஒரு factory kind of work setup வர ஆரம்பிச்சதோ, அப்போ வந்து எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சப்போ ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளில போய் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கான டைம் இல்லை, அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கான டைம் இல்லை. அப்படிங்கும்போது தான் அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிற டேர்மே உருவாச்சு. இதை ஏன் பொய்ன்னு சொல்கிறோன்னு கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய விஷயங்களை சாதித்த யாருமே ஒரு அவங்க குடும்பத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த துறையிலையும் ஃபோக்கஸ் பண்ண ஆளுங்களாக இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் எல்லா துறையிலையுமே ரொம்ப ஹையாக பீக்கில் இருக்கிறவங்கள எடுத்துக்கோங்களேன், அவங்க குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுக்குன்னு அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவங்களோட அந்த what ever it is, அவங்களோட பி பிஸ்னஸோ இல்லை ஆக்டிங்கோ எது இருந்ததோ அதில் மட்டுமே தான் இருந்திருக்கும். ரீசெண்டாக ஆக்டர் மணிகண்டனோட இன்டர்வியூஸ் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து நிறைய டைம் வந்து அவர்கிட்ட வந்து எப்போ உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஆக்டிங்கில் இருக்குது, என்னால் இன்னொரு பர்சனை என் லைஃப்குள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு என்ன அட்டென்ஷனை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அதுதாங்க, இதை விட அழகாக ஒரு துறையில் சாதிக்கணும்னா உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஒரு விஷயத்தில் இருக்கணுங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது. பெருசாக சாதிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி லைஃப் ரொம்ப மோசமானதாக இருக்கும். இல்லை ஃபேமிலி லைஃபே எனக்கு வேணான்னு சூஸ் பண்ணிக்கிட்டவங்களா இருக்கும். நம்ம அப்துல் கலாம் ஐயாலாம் அப்படி தான். என்னுடைய ஃபோக்கஸ் வந்து ஒரு விஷயத்தில் இருக்குது, என்னால் வந்து என் ஃபேமிலின்னு ஒன்றத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணி அதை ஆப்ஷனாகவே எடுத்துக்கிட்டு வேணான்னு விட்டுட்டு போனவங்க. அப்போது இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, எனக்கு என் ஃபேமிலியும் முக்கியம், ஆனால் நான் சாதிச்சும் காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டீபேலன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதாவது எப்படின்னா, நான் வந்து நைன் டு ஃபைவ் ஒர்க் பண்ணுவேன், கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் வந்து கிளம்பிடுவேன், சிக்ஸ் ஓ கிளாக் நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு என் ஃபேமிலி கூட தான் மீதி இருக்க டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு நீங்கள் வந்து ஒரு க கணக்கு போட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக போயிடும். அப்போ என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் எது முக்கியமானதாக இருக்கோ, எதை நீங்கள் ப்ரையாரிட்டின்னு நினைக்கிறீங்களோ அதுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
லைஃப்பை ஒரு அஞ்சு பாலை வந்து நீங்கள் ஜகிள் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த க்ளவுன்ஸ் எல்லாம் வந்து சர்க்கஸில் பண்ணுவாங்க இல்லையா, அஞ்சு பாலையும் தூக்கி போட்டு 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 பிடிக்கிற மாதிரி. அதில் ஒவ்வொரு பாலும் ஒன்று ஒன்று ரெப்ரசன்ட் பண்ணுது. ஒன்று ஒர்க்கு, ஒன்று ஃபேமிலி, இன்னொன்று ஹெல்த்து, ஃப்ரெண்ட்ஸு, இன்டெகிரிட்டி, அதாவது உங்களோட மாரல் பிரின்சிபல்ஸ், இது மாதிரி வச்சுக்கோங்களேன். இதில் வந்துட்டு நீங்கள் தூக்கி போடும்போது ஏதாவது ஒரு பால் கீழே விழுந்தாலும் அந்த பேலன்ஸ் போயிடும். ஓகே, ஆனால் இப்படி இமேஜின் பண்ணுங்கள், ஒர்க்குங்கிற அந்த பால் வந்துட்டு உங்களோட ரப்பர் பால். அது நீங்கள் எவ்வளோ கீழே போட்டாலும் உடனே பவுன்ஸ் பேக் பண்ணி உங்கள் கையில் வந்துடும். இல்லை நீங்கள் வந்து அது உடையாமல் பார்த்துக்க முடியும். ஆனால் மற்ற நாலு பால் இருக்கு இல்லையா, உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஹெல்த்து, உங்கள் இன்டெகிரிட்டி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுன்னு, இந்த நாலு பாலும் கிளாஸ் பால்ஸ். இதில் எது ஒன்றத்தை நீங்கள் கீழே போட்டாலும் அது சுக்குநூறாக உடஞ்சிரும், உங்களால் அதை ரீட்ரை பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி ரிசல்ட் வேணும், உங்களுக்கு வந்து பெருசாக சாதிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். அந்த முக்கியமான விஷயம் டிமாண்ட் பண்ணுற அவ்வளவு நேரத்தையும் அதுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களால் அதில் சாதிக்க முடியும். இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் அவுட் ஆஃப் பேலன்ஸ் வேணும். அதாவது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு வேலையில் முக்கியமான வேலை அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி வந்து உங்கள் ஃபேமிலி லைஃப்பை ப்ரையாரிட்டி பண்ண முடியாது. ஆனால் அதுவே உங்களுக்கு ஃபேமிலியில் ஒரு ஈவெண்ட் முக்கியமாக நடக்குதுன்னா உங்களால் ஒர்க் லைஃப்பை ப்ரையாரிட்டி பண்ண முடியாது. எப்போ எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு எதாக இருந்தாலும் அதில் பெருசாக சாதிக்க முடியும். அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்க போய் பார்த்தீங்கன்னா Big is Bad. நீங்கள் பெருசாக எதை செய்யணும்னு நினச்சாலும் அது வந்து தப்பான விஷயம் அப்படிங்கிறது தான். நீங்கள் யார்கிட்டயாவது போயிட்டு எனக்கு பெரிய கனவு இருக்குது, நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன், அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆவேன், இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு சொல்லுங்களேன். முதல்ல அவங்ககிட்டேருந்து வர ஆன்சர் என்னவா இருக்குது தெரியுமா? ரொம்ப உயரத்தில் பறக்கலாம் கனவு கோட்டை கட்டாத தம்பி, அப்படியே கீழே டபால்னு விழுந்துட போகிற அப்படிங்கிறதா தான் இருக்கும். எல்லாருக்குமே நமக்கு பரவலாக என்ன நினப்பு இருக்குன்னா, எடுத்த உடனே பெரிய ஆகாய கோட்டையை கட்டாத, பெருசாக யோசிக்காத, முதல்ல சின்னதாக ஆரம்பி, அதுக்கப்புறம் அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், அப்புறம் பெருசாக போக போக வளர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் மேஜர் அட்வைஸாக இருக்கும். அதுவே முதல்ல தப்பான அட்வைஸ். இந்த அட்வைஸ் வரத்துக்கான ரூட் காஸ் எங்கேருந்து இந்த மாதிரி சிந்தனை வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக இருக்கிறது எல்லாத்துக்குமே நிறைய எஃபர்ட் போடணும், பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகும், நிறைய பண தேவைகள் இருக்கும், லாஸ் வந்தால் நம்மளால் சமாளிக்க முடியாது, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய விஷயமா நம்ம இமேஜின் பண்ணுறதுனால தான் பெருசுங்கிறதே தப்பு, பெருசாக கனவு காண்றதே தப்பு, பெருசாக மனக்கோட்டை கட்டுறதே தப்பு அப்படிங்கிற தாட்டே வர ஆரம்பிக்குது. இதுக்கு நம்மளே மெகா போவியான்னு கூட ஒரு பேரே வைக்கலாம். ஆனால் எப்போதுமே நம்ம நினைக்கிற அளவுக்கு பெரிய விஷயங்கள் கஷ்டமானது கிடையாதுங்க. நீங்கள் இமேஜின் பண்ணுறதை விட நிறைய சமயங்களில் அது ரொம்ப சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம நினச்சி நினச்சி பார்த்து பயந்தது தான் தேவையில்லாத விஷயமா இருக்கும். இங்கே வெஸ்டர்னில் வந்து ஒரு டெர்மினாலஜி உண்டு, growth mind set, fixed mind செட்டுன்னு. Fixed mind செட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ளாரே உங்களுக்கு க ஒரு கற்பனையான லிமிட்டேஷன்ஸ் வச்சுருப்போம். என்னால் இவ்வளோ தான் போக முடியும், என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும், இதுக்கு மேலே நான் யோசிக்கிறதுக்கு கூட நான் ரெடியாக இல்லை, எனக்கு இந்த அளவுக்கு வந்தால் போதும், எனக்கு பேராசையெல்லாம் இல்லை, எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வந்தால் போதும், இந்த மாதிரி நான் செட்டில் ஆனால் போதும், ஒரு வீடு ஒரு காரு இது போதும் மாதிரி உங்களுக்கு நீங்களே லிமிட்டேஷன் செஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். அப்போ க்ரோத் மைண்ட் செட்னா என்ன? கற்பனையே பண்ண முடியாத விஷயத்தை கூட செய்ய முடியும்னு நம்புறது, உங்களோட பிரெயினோட ஃப்ளெக்சிபிலிட்டியை ஜாஸ்தியாக்குறது, பியாண்ட் the box think பண்ணுறது, எல்லா தோல்வியிலேருந்து மீண்டு வந்துட முடியும். பெருசாக கனவு காண்றது, யோசிக்கும் போதே திங்க் பிக், பெருசு பெருசாக யோசிக்கிறது, இதெல்லாம் தான் க்ரோத் மைண்ட் செட். ஐஃபோனை க்ரியேட் பண்ணுறதுக்கான டீமை உருவாக்குனப்போ நல்லா நல்ல திறமையானவங்களெல்லாம் ஸ்கில் ஸ்கில்ஸ் நிறையா இருக்கிறவங்களெல்லாம் ஹையர் பண்ணியாச்சு. உட்காந்து ஒரு போர்ட் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் சொன்னாராம், இது வந்து என்னன்னே தெரியாது, ஐஃபோனுங்கிற கான்செப்டே புதுசு அப்போது. ஆனால் அவர் அந்த இருந்த அந்த திறமையானவர்கள்கிட்ட அவர் கேட்ட ஒரே கேள்வி, இதில் நம்ம நிறைய தப்பு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படி வேணால் இது சொதப்பலாம், எப்படி வேணாலும் இது போகலாம், யார் வந்து இந்த சேலஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு செய்கிறதுக்கு இது ரெடியாக இருக்கீங்கன்னு, யார் ரொம்ப எக்ஸைட்டடாக எனக்கு சேலஞ்ச் தான் பிடிக்குங்க, நான் செய்கிறேன், எனக்கு வந்து இது மாதிரி ஒர்க் பண்ணி தப்பு தப்பாக போகிறதெல்லாம் சரி பண்ணுறதுலாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வந்தாங்களோ அவங்க மட்டுமே ஒரு டீமாக உருவாக்கி கொண்டு வரப்பட்டது தான் ஐஃபோனே. ஜேகே ரவுலிங் நம்ம ஹாரி பாட்டர் புக்கை எழுதினாங்கல்ல, மொதல் புக்கை எழுதும் போதே இந்த யூனிவர்சிட்டி, அந்த நம்ம ஹாக்வார்ட்ஸோட அந்த மேஜிக்கல் யூனிவர்சிட்டியில் வந்து ஏழு வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு புக்கை நான் வந்து டெடிகேட் பண்ணி ஒரு செவன் பார்ட்ஸ் ஆஃப் புக்காக இந்த வந்து நான் கொண்டு வருவேன்னு ஃபஸ்ட்டு புக்கில் ஃபஸ்ட்டு லைன் எழுதும் போதே அவங்களுக்குள்ளார ஒரு கற்பனை இருந்தது. சபீர் பாட்டியா நம்ம ஹாட்மெயிலை கண்டுபிடிச்சவரை வந்துட்டு யூஎஸ்க்கு வந்தப்போ ஒரு டூ ஃபிஃப்டி டாலர்ஸ் கையில் பணத்தோடு வந்தார். ஆனால் அவர் உள்ள நுழையும் போதே எனக்கு பெரிய கனவு இருக்குது, நான் இப்படியெல்லாம் நின்ற மாட்டேன், நான் வந்து பெரிய மல்டி பில்லியன் பிஸ்னஸை உருவாக்குவேன், அது அந்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு இப்படி கொண்டு போவேங்கிற அந்த பெரிய பெரிய கனவோட தான் வந்தார். அதே மாதிரி ஹாட்மெயிலை கூகுள் கிட்ட ஃபோர் ஃபிஃப்டி மில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து விற்றார். வால்மார்ட் அது ஒரு சின்ன பிஸ்னஸ், ஒரு ஐடியாவாக இருந்தப்பவே ஊருக்கு ஊர் வால்மார்ட் இருக்கும், அது பெரிய மல்டி பில்லியன் பிஸ்னஸாக மாறும். அப்படி மாறும்போது இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்ளம், டேக்ஸ் ப்ராப்ளம்லாம் வரும்ல, அதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அது ஃபஸ்ட்டு ஸ்டோர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கான பிளானையும் ரெடியாக வச்சுருந்தாராமா அதோட ஃபவுண்டர். ஸோ பெருசாக யோசிக்கிறதுக்கு பயப்படாதீங்க, பெருசாக கனவு காண்றதுக்கு பயப்படாதீங்க, பெருசாக பிளான் போடுறதுக்கு பயப்படாதீங்க. எல்லாத்தையும் பெருசாக உங்களோட எல்லைகளை தாண்டி பெரிய பெரிய கனவுகளாக உருவாக்கிக்கோங்க, பெரிய பெரிய திட்டங்களாக உருவாக்கிக்கோங்க. உண்மையிலே எதுக்கு பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மீடியாக்கராக ஒன்றுமே இல்லாமல் இருந்துட்டு போயிடுவோமோ, எல்லாமே வேஸ்ட் ஆகிடுமோ, நம்ம பொட்டன்ஷியல் எதையுமே நம்ம கடைசி வரைக்கும் நிரூபிக்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் பயப்படணுமே ஒழிய பெருசாக கனவு காண்றதுக்கும் பெருசு பெருசாக திட்டங்களை உருவாக்குறதுக்கும் பெரிய பெரிய ஐடியாக்களை கொண்டு வரதுக்கும் பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ சக்ஸஸ்க்காக பொய்யா சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ எதெல்லாம் உண்மைன்னு பார்க்கலாம். நம்ம ஆத்தர் வந்து ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்டு இருந்தார். அது மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும், அதுலேயே நம்ம ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா காலையில் வந்து பெரிய காத்தால் எழுந்து குளிச்சு கிளம்பி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், நான் என்ன வாக நினைக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு பக்காவாக ட்ரெஸ் பண்ணி ஆஃபீஸ்க்கு யா எல்லார் வரத்துக்கும் முன்னாடி போய் டெஸ்கில் உட்காந்து மீட்டிங்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணி செவன் தேர்ட்டி மீட்டிங்னா செவன் தேர்ட்டி ஒனுக்கு யாராவது வந்தால் கூட அவங்கள உள்ளார விட மாட்டாராமா. எப்போ பார்த்தாலும் ஒரு டைட்னஸோடைய முகம் எப்போதுமே இருக்கமா, கை எப்போதுமே இருக்கமா, எப்போதும் பல்ல கடிச்சிக்கிட்டு தாடையை கிளஞ்ச் பண்ணிக்கிட்டு இப்படியே அவர் லைஃப்பை ஃபுல் அண்ட் ஃபுல் மூவ் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு சக்ஸஸ் வரதான் செஞ்சுது. ஆனால் அதோடு சேர்த்து அவரும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த ஹாஸ்பிட்டல் விசிட் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக லூசன் அப் பண்ணுச்சு. என்னெல்லாம் நம்ம தப்பு பண்ணுறோம், ஏன் வந்து எப்போ பார்த்தாலும் டைட்டாக இருக்கும், இப்படியெல்லாம் இருந்ததான் சாதிக்கணும்னு இருக்கா, ஏதாவது ஒரு ரூல் புக்கில் போட்டிருக்கா அப்படின்னாலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப கேஷுவலாக ட்ரெஸ் பண்ண ஆரம்பித்தார். மற்றவங்க கிட்டேயும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் நார்மலாக இருக்க ஆரம்பித்தார். நம்ம எல்லாருமே இந்த தப்பை பண்ணுறோம். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, நம்ம கெரியரை பற்றியோ பிஸ்னஸை பற்றியோ ஓவர் அனலைஸ் பண்ணுறது, ஓவர் திங்கிங் பண்ணுறது, ஓவராக பிளான் பண்ணுறதுன்னு எப்போதும் ஒரு இறுக்கத்தோடே இருந்தால் தான் நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அது தேவையில்லைங்க. அந்தந்த நேரத்துக்கு அப்ராப்ரியேட்டாக இருந்துக்கிட்டோம்னா போதும். அந்த ஃபோக்கஸிங் கொஸ்டின், எந்த ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு கண்டுபிடிக்கணும்ல, அந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இவர் வந்து ஒரு க லெக்சர் ஒருத்தர் வந்து ரெண்டாவது பிக்கஸ்ட் பிஸ்னஸ் மேன் இன் அமெரிக்கா, அவரோட லெக்சருக்கு போயிருந்தாராம். எல்லாரும் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, எல்லா முட்டையையும் ஒரு கூடையில் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஒரு நிறைய நிறைய பேர் கேட்டிருப்பீங்க பிஸ்னஸ் பீப்புள் எல்லாம், don't put all your eggs in one basket, அப்படி போட்டிங்கன்னா நஷ்டமானாலும் மொத்த மொத்தமாக போயிடும், எல்லாத்துலேயும் பிரித்து பிரித்து போடுங்கன்னு. அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த பணக்காரர் வந்து என்ன சொன்னார் அவரோட சக்ஸஸ்ன்னு சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஒன்றுத்தில் போடுங்க, அந்த ஒன்றத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க, மெயின்டைன் பண்ணிகிட்டே இருங்க, அது தோற்று போக விடாதீங்க. அப்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் நாலஞ்சு விஷயத்தில் எல்லாத்தையும் போட்டால் அந்த நாலஞ்சையும் கவனிக்கிறது தான் பிரச்சனையே, அந்த நாலஞ்சையும் மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டமே. சரி, எந்த ஒன்றுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி தீர்மானிக்கிறது? இதுக்கு தான் ஒரு கேள்வியை கேட்க சொல்கிறாருங்க. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நான் செஞ்சால் எல்லா விஷயமும் ஈஸியாகும், இல்லை தேவையே படாது. இதுதான் அந்த கேள்வி. ஒரு தடவை அந்த ஃபுல் சென்டென்ஸை நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். What's the one thing I can do such that by doing it everything else will be easier or unnecessary? நீங்கள் இந்த கொஷினை எந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போதே அந்த ஒரு விஷயங்கிறதெல்லாம் உங்கள் ஃபோக்கஸ் போயிடும். அப்போது சுற்றி இருக்கிற எல்லாமே மாறி அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஆன்சரை தேடி உங்கள் மூளை தானாக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடும். கொஷினோட ரெண்டாவது பார்ட்டை பாருங்கள். Such that by doing it, அதை செஞ்சால், ஸோ அது வெறும் தாட்டாக மட்டும் இருக்காது, அதை செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த ஸ்டெப்பாக அது கொண்டு போகும். மூணாவது பார்ட்டு பாருங்கள். அப்படி செஞ்சால் எல்லாமே ஈஸியாகும், இல்லை தேவைப்படாது. எல்லாமேனா நீங்கள் வந்து அந்த டாமினோ எஃபெக்ட்டுன்னு போன வீடியோவில் சொல்லியிருப்போம், ஞாபகம் இருக்கா? ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி ஒரு கார்டை டச் பண்ணிங்கன்னா எல்லா கார்டும் வரிசையாக விழும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை மாற்றினா அடுத்து அடுத்து அடுத்தடுத்து எல்லா விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், இல்லை இது தேவையே இல்லை இந்த விஷயம் அப்படின்னு ஒதுங்கி போகும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுக்குள்ளே இந்த கொஷினை கேட்டுக்கங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என்னை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களும் ஈஸியாக நடக்கும், இல்லை தேவையே படாது அப்படிங்கிற அந்த கொஷினுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் உங்கள் ஃபோக்கஸ் இருக்கணுங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த கொஷினை உங்கள் லைஃபோட ஓவர் வியூ பிக்சருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு தடவை காலையில் எழுந்திரிச்சோடனே அன்னைக்கு மட்டும் இன்றைக்கி நான் என்ன செஞ்சால் இன்றைக்கி லைஃப் வந்து எனக்கு ஈஸியாக போகும், இல்லை அது மற்ற விஷயங்களை செய்ய தேவையே படாதுங்கிற கொஷினை திரும்ப திரும்ப கேளுங்க. ஆஃபீஸ் போகும்போது கேளுங்க, ஆஃபீஸ்லேருந்து திரும்ப வீட்டுக்கு வரும்போது கேளுங்க. ஈவன் சொல்லணுன்னா இதை பிரித்து உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு, உங்கள் பர்சனல் லைஃபுக்கு, ரிலேஷன்ஷிப்க்கு, உங்கள் ஒர்க் லைஃபுக்குன்னு தனித்தனியாக கூட நீங்கள் கேட்டுக்க முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என்னால் என் டயட் கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும், இல்லை எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நான் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணுங்கிறத டெய்லி வந்து ஃபாலோ பண்ண முடியும், இல்லை எந்த ஒரு ஒரே ஒரு விஷயத்தை நான் செஞ்சால் என்னோடய ஸ்ட்ரெஸ் வந்து குறையும் இல்லை இல்லாமல் போகும். அதே மாதிரி உங்கள் பர்சனல் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நான் இந்த ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், இல்லை எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என்னால் வந்து எனக்கான டயத்தை கண்டுபிடிக்க முடியும், இல்லை பர்சனல் டைம் இல்லை ஃபேமிலி டைமை ஜாஸ்தியாக்க முடியும், எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என் பசங்களோட ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும், இல்லை அவங்கள அகடாமிக்காக இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆக்க முடியும், இல்லை ஒரு பேரண்ட்டாக வந்துட்டு எப்படி வந்து அவங்களோட அவங்களோட க்ரோத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ இந்த எல்லா ஏரியாலையும் நீங்கள் இந்த ஒரு கொஷின் அப்ளை பண்ணலாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, இப்போ உங்கள் லைஃப் இருக்கிற அந்த லெவலுக்கு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்னு அந்தந்த ஏரியாவில் கொஷினை கேட்டு அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்களேன். உங்கள் கண்ணு முன்னாடியே அந்த ஆன்சர் இருந்துகிட்ருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என் ப்ராடக்டை இன்னும் நான் பெஸ்ட்டாக்க முடியும், இல்லைனா வந்து எந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சால் என்னால் இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கண்டுபிடிக்க முடியும், இல்லை ப்ராஃபிட் எடுக்க முடியும் என் பிஸ்னஸ்லேருந்து, இல்லை ஏதாவது எந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் என்னால் கஸ்டமர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண முடியும். ஸோ இந்த கொஷின் மட்டும்தாங்க பேஸ். இந்த கொஷினை எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கிறத பொறுத்து கேட்குறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட லைஃப்பில் ஒரு பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதை கண்டினியூஸாக செய்ய செய்ய இது ஒரு பழக்கமாகவே நமக்கு மாறிடும். ஸோ இந்த பழக்கம் உங்கள் லைஃபோட ஒன்றி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ஆன்சர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ கொஷின் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் சில கொஷினுக்கு அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? புக்ஸை விட ஒரு சிறந்த ரிசோர்ஸ் கிடையவே கிடையாதுங்க. என்ன தான் நீங்கள் இப்போ இன்டர்நெட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னாலும் books are the best way to find answers. உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு கொஷினுக்கு ஒரு தெளிவான ஆன்சர் வேணும்னா புத்தகங்களை விட ஒரு சிறந்த வழி கிடையவே கிடையாது. நம்ம ஆத்தர்கிட்ட வந்து அவரோட ப்ரொஃபஸர் ஒருத்தர் சொன்னாராம், நீ ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் இருக்க, ஆனால் ஞாபகத்தில் வச்சுக்கோ, உனக்கு முன்னாடியும் மனுஷங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, நீ ஒன்றும் மொதல் மனுஷன் கிடையாது, இவ்வளோ பெரிய கனவோடு இருக்கிற ஃபஸ்ட்டு பர்சன் நீ கிடையவே கிடையாது. ஸோ இதுக்கு உனக்கு முன்னாடி இருந்தவங்க முதல்ல என்ன செஞ்சுருக்காங்க, என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எந்த மாதிரி லெசன்ஸை வந்து நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்கிறத முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொன்னாராமா. உங்கள் கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கான மிகச்சிறந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்சு வச்சுட்டு போயிட்டுருக்க ரிசர்ச்சும் அதுலேருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கிற எக்ஸ்பீரியன்ஸும் தான். ஒரு விஷயத்தில் எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் வேணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூணு விஷயம் தாங்க முக்கியமான விஷயமா சொல்கிறாரு. ஒன்று பர்பஸ், ப்ரையாரிட்டி, ப்ரொடக்டிவிட்டி. வாழ்க்கையில் உங்கள் பர்பஸ் என்னங்கிறது தான் உங்களுக்கு எது முக்கியம், எது ப்ரையாரிட்டிங்கிறத முடிவு பண்ண போது, அந்த ப்ரையாரிட்டி தான் உங்களோட ப்ரொடக்டிவிட்டி, நீங்கள் எந்த அளவுக்கு அதை செயலில் காட்டுறீங்கிறத தீர்மானிக்க போகுது.
உங்களோட பர்பஸ் வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான், பணம் நிறைய இருந்துட்டா போதும், நான் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவேன், ஹாப்பி ஆகிடுவேன் அப்படிங்கிறதா இருந்துச்சுன்னா இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் இப்படி நகர்வலமோ ஏதோ போகும்போது வழியில் ஒரு பிச்சைக்காரனை பார்த்தாராம். அந்த பிச்சைக்காரனை பார்த்துட்டு உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னாராம். அந்த பிச்சைக்காரர் வந்து பயங்கரமாக சிரிச்சுட்டு நான் என்ன கேட்டாலும் தருவியா அப்படின்னோடனே ராஜாவுக்கு பயங்கரம் ஈகோ வந்துருச்சு. நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன் கேளு அப்படின்னோடனே அவர் வந்து உன்கிட்ட இருக்கிற இதை கொண்டு வா அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கையில் இருக்க அந்த திருவோட காட்டினாராம். திருவோட்டில் என்ன போட்டாலும் அது உள்ளார மறைஞ்சிருச்சான். ராஜாவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப இன்சல்ட்டிங்காக போயிட்டு இதை எப்படி நிறுத்த முடியும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். பணம், நகை, தானியம் எல்லா செல்வங்களையும் கொட்ட ஆரம்பிச்சாங்களாம். எது போட்டாலும் அது எல்லாத்தையும் மறைஞ்சிருதான் உள்ளார போட்ட அடுத்த நிமிஷமே. இதை வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே மக்களும் கூட கூட்டமாக கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜாக்கு நேரம் ஆக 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 அவமானம்லாம் போய் ஏதோ ஒன்று இதில் இருக்குது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சாமா. அந்த பிச்சைக்காரோட காலிலே ராஜா விழுந்துட்டு, ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் என்ன வேணாலும் கொடுக்க முடியும்னு, என்னை மன்னிச்சிருங்க, இந்த திருவோடு வந்து ஏன் இப்படி வந்து எல்லாத்தையும் உள்ளார இழுத்துக்குது, இது எதால் ஆனது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பிச்சைக்காரர் சொன்னாராம், இந்த திருவோடு தான் மனுஷனோட ஆசை அப்படின்னு. அதுதாங்க உண்மையும் கூட. வாழ்க்கையில் உங்களோட பர்பஸ் வெறும் பணம், பணம் இருந்தால் சந்தோஷம் வந்துடும் அப்படிங்கிறதா இருந்துச்சுன்னா இந்த ஸ்டோரி தான் அதுக்கு உதாரணம். பணம் எவ்வளவு சேர்ந்தாலும் பத்தாது. ஒரு கிளாஸ் ரூமில் போயிட்டு எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் வந்து பெரிய ரிச்சான பீப்புள், உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொன்னால் ஆளுக்கு ஒரு அமௌண்ட்டை சொன்னாங்களாம். ஏன் இந்த பணத்தை இந்த அமௌண்ட்டை சொல்கிறீங்க பர்டிகுலராக அப்படின்னு கேட்டதுக்கு அதுதான் பெரிய அமௌண்ட்டாக தோணுச்சு, நான் கேட்டதுலேயே அதான் பெரிய தொகை, அந்த அளவுக்கு பணம் இருந்தால் இது இருக்கும் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாமா. உண்மையிலே ஃபினான்ஷியலாக வெல்த்தி பீப்புள்னால் யார் தெரியுமாங்க? அவங்களோட லைஃப்பில் அவங்க பர்பஸ் என்னவோ அந்த ப அதுக்கான தேவைப்படுற பணத்தை அவங்க சம்பாதிக்க தேவையில்லாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்துட்டே இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. ஸோ வாழ்க்கையில் உங்கள் பர்பஸ் என்ன, அந்த பர்பஸ்க்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, அந்த பணம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் ரொம்ப உழைச்சி கஷ்டப்படாமல் தானாக வருவதுக்கு என்னென்னலாம் செஞ்சுக்க முடியுமோ செய்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் ஒரு வெல்த்தியான பர்சன், பணக்காரன்னு நீங்கள் உங்களை சொல்லிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு லைஃப்பில் உங்கள் பர்பஸ் என்னங்கிறத கண்டுபிடிங்க. அடுத்த விஷயம் ப்ரையாரிட்டி. அலைஸ்ங்கிற அந்த முயல்குட்டி போயிட்டு ஒரு பூனைக்கிட்ட கேட்டுச்சான், நான் இங்கேருந்து எந்த வழியில் போகணுன்னு எனக்கு சொல்கிறியா அப்படின்னு. நீ எங்கே போகணுமோ அதை டிபெண்ட் பண்ணி தான் அந்த வழி இருக்குது அப்படின்னு பூனை பதில் சொன்னிச்சான். நான் எங்கே போகிறேங்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் அவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு பூனை பதில் சொன்னிச்சான், அப்படின்னா நீ எந்த வழியில் போக போகிற அப்படிங்கிறதும் முக்கியமானதில்லை, எதில் வேணாலும் போகலாம் அப்படின்னு. டெய்லி லைஃப்பில் நான் என்ன செய்யணும் இல்லை நான் எதை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறத எந்த பர்பஸும் இல்லாமல் யோசிச்சிங்க அப்படின்னா ஏதோ ஒன்று செய்வீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பாக அது கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் எப்போ பர்பஸோட ஒரு விஷயத்த என்ன செய்யணும், இதை தான் கண்டிப்பாக செய்யணும்னு செய்கிறீங்களோ அப்போ நீங்கள் எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக போயிடுவீங்க. இதை தான் அந்த ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ ஒரு பர்பஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுங்கிறத நமக்கு கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும். ப்ரையாரிட்டிஸ் கிடையாது, ப்ரையாரிட்டி.
ஏன்னா இந்த வார்த்தையோட ஒரிஜினல் ஃபார்மே ப்ளூரல் இல்லாமல் வெறும் ப்ரையாரிட்டிங்கிறதா தான் டுவெண்ட்டி எய்த் செஞ்சுரிக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. நிறைய விஷயங்களை ஒட்டு மொத்தமாக அட் the time செய்ய போக தான் I have so many priorities, எனக்கு நிறைய விஷயங்கள் முதன்மையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தோணவே ஆரம்பிச்சது. அப்படி நிறைய விஷயங்கள் முதன்மையானதாக இருந்ததுன்னா எந்த விஷயமுமே உருப்படாது. ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும், அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உங்களுக்கு நூறு டாலர் தரேன், ஆனால் ஒன் இயர் வெயிட் பண்ணிங்கன்னா இரநூறு டாலராக அந்த பணத்தை தரேன் அப்படின்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் நூறு டாலர் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்களாம். இதுக்கான ரீசன் நமக்கே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட பிரெயின் இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சொல்லியிருந்த மாதிரி எந்த விஷயத்த செஞ்சாலும் உடனே உடனே ரிவார்டை எதிர்பார்க்கும், எதுக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு அதுக்கு ரெடியாக இருக்காது. அதனால தான் முக்கால்வாசி பேர் ஒரு வருஷம் கழிச்சு இரநூறு டாலர் வாங்கிக்கிறதுக்கு இன்றைக்கி எனக்கு கிடைக்கிற நூறு டாலர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை சூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்மளோட இந்த ப்ராசஸ்க்கு இந்த விஷயம் ஒத்து வராது. உடனே உடனே ரிவார்டு கிடைக்கிற மாதிரி நம்ம எதையும் செய்ய முடியாது. ரஷ்யன் டால்ஸை பற்றி கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு டால்குள்ளார இன்னொரு சின்ன டால் இருக்கும், அதுக்குள்ளார இன்னொரு பொம்மை இருக்கும், அதுக்குள்ளார இன்னொரு பொம்மை இருக்குன்னு குட்டி பொம்மையிலேருந்து பெரிய பொம்மை வரைக்கும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரி இருக்கும். இந்த ரஷ்யன் டால்ஸ் ரொம்ப ஃபேமஸான சுவனீர் கூட. இந்த டால்ஸ் மாதிரி தான் நீங்கள் உங்களோட கோலையுமே செட் பண்ணணும். எப்படி செட் பண்ணுறீங்க அப்படின்னா, இன்னும் அஞ்சு வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பர்பஸ் என்ன, அந்த பர்பஸ்க்கு நான் இந்த அஞ்சு வருஷத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும். இப்போது அந்த அஞ்சு வருஷத்தை ஒரு வருஷமாக்குங்க. இந்த ஒரு வருஷம், இந்த அஞ்சு வருஷ கோலுக்கு இந்த ஒரு வருஷத்தில் நான் என்னென்னலாம் செய்யணும். இப்போ இந்த ஒரு வருஷ கோலை அடுத்தது ஒரு மாதமாக்குங்க. இந்த அஞ்சு வருஷத்துக்கு நான் வச்சுருக்க இந்த பர்பஸ்க்கு இந்த ஒரு மாதத்துக்கு நான் என்ன பண்ணணும், அதை அடுத்து ஒரு நாளாக்குங்க. அதை அடுத்து இப்போ நான் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கண்டுபிடிங்க. இப்போல்லாம் நிறைய விஷுவலைசேஷனை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னா அது நடக்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளார விஷுவலைஸ் பண்ணுங்க அப்படின்னெல்லாம் அதை வச்சு கூட ஒரு சின்ன ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணுமோ அதை விஷுவலைஸ் பண்ண சொல்லி ஒரு குரூப் கிட்ட சொன்னாங்க. இன்னொரு குரூப் கிட்ட அப்படி ஒரு ரிசல்ட்டுக்கு அவங்க என்ன செய்யணுமோ அந்த ப்ராசஸை விஷுவலைஸ் பண்ண சொன்னாங்க. எந்த குரூப் வந்து அந்த ப்ராசஸை விஷுவலைஸ் பண்ணாங்களோ, அதாவது அவங்க கோல் மார்க் வந்து இவ்வளோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோல் மார்க்கை வாங்குறதுக்கு நான் என்னென்னலாம் செய்வேங்கிறத விஷுவலைஸ் பண்ணாங்களோ அந்த குரூப் தான் அதிகமாக மார்க் எடுத்திருந்தாங்களாம். ஸோ எந்த அளவுக்கு உங்கள் பர்பஸை கண்டுபிடிக்கிறது முக்கியமோ அந்த அளவுக்கு அந்த பர்பஸை ரீச் பண்ணுறதுக்கான அந்த ஆக்டிவிட்டியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் டாமினோவில் மொதல் கார்டை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் கரெக்டாக செய்ய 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 அடுத்தடுத்த கார்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கோலை போய் நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்கிறது ப்ரொடக்டிவிட்டி. இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நானும் எவ்வளவோ இந்த புக்கை ரெண்டு பார்ட்டில் கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற புக்ஸை இல்லை அது அதோட சுருக்கத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோவாக எடுத்திருந்தேன். பார்த்தா அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிடுச்சுங்க. ஆனால் அதுக்காக அந்த லாஸ்ட் த்ரீ சாப்டர்ஸ் தான் இந்த புக்லேயே ரொம்ப நல்லா இருந்தது. அதை மிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அதில் இருக்க விஷயங்களை இன்னும் கம்மி பண்ணி சொல்லவோ எனக்கு மனசே வரல. ஸோ இதை நான் செகண்ட் பார்ட் ஆக்கிட்டு இதுக்கப்புறம் வர அந்த லாஸ்ட் த்ரீ சாப்டர்ஸை தேர்ட் பார்ட்டாக அடுத்த வாரம் வீடியோவில் மறக்காமல் போஸ்ட் பண்ணிடுறேன். ப்ளீஸ் மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமும் ஷேர் பண்ணுங்கள்.
என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கலங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.